Taste Daily. Taste the Daily.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
நவம்பர் மாத பலன்கள். ஆக நவம்பர் மாதம் சும்மா சூப்பராக இருக்க போது மேஷராசிக்காரர்கள். நான்காம் இடத்திலே குரு பகவான் வந்துவிட்டார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை எல்லாம் வரப்போகுது. சந்திரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால ப்ரொமோஷன் வாங்க போறீங்க. இந்த குரு மட்டும்தான் ஹீரோன்னு கிடையாதுங்க. இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி வக்கரமாகிறார். 2, 7 கூடிய சுக்கிரனையும் பார்த்துடுறாரு அந்த குரு பகவான். அப்ப என்ன ஆகுது? உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள் ஆரம்பிக்கும் இந்த நேரத்தில் மிக மகிழ்ச்சியான ஒரு 2-3 விஷயத்தை பதிவு பண்றேன். என்ன அப்படின்னா, மிஸ்டர் குரு அதிச்சார பயிற்சி அடைந்து விட்டார். கடகத்தில் இருக்கிறார் குரு. சூப்பர். அடுத்த வருஷம் குரு பயிற்சிக்குரியது முன்னாடியே வந்துட்டார். அதிச்சார குரு பயிற்சி இந்த நவம்பர் எண்டு வரைக்கும் இருக்கும். நவம்பர் 3rd week வரைக்கும் இருக்கும். ஆக நவம்பர் மாதம் சும்மா சூப்பராக இருக்க போது மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன், அந்த நான்காம் இடத்து குரு கம்பேக், அவர் வந்துட்டார். இப்படி தான் சார் ஒரு காலத்தில் இந்த இடத்துல நான் தான் எல்லாம்னு இருந்துச்சு. ஆனால் இந்த இடத்த விட்டு என்னை வெளியேற்றி சம்பந்தமே இல்லாமல் என்னை போர்ட்டில் கொண்டு போய் போட்டு ஷிப்பில் எத்தனை கப்பல் இருந்துன்னு கடலில் நிற்க வச்சு என்ன விட்டானுங்க சார். திரும்ப ஹோம் பேக் கம்பெனி இப்போ தான் திரும்ப மதர் பிளான்ட்டுக்கு வரேன். இனிமே பாரு, ஃபுட்பால் பார்த்துருக்கியா, இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி என்னுடைய ஒர்க்கை இனிமே தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சில கேமராமேன் பயங்கரமாக சூப்பராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சம்மந்தமே இல்லாமல் அவங்கள கொண்டு போய் இமயமலையில் போய் போட்டு எடுக்க விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நான் இல்லாத இந்த நேரம் அந்த மாதிரி நான்காம் இடத்திலே குரு பகவான் வந்துவிட்டார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை எல்லாம் வரப்போகுது. இதில் என்ன ஒரு சூப்பர்னா, இது குருச்சந்திர யோகம் என்று அழைக்கப்படுகிறது நண்பர்களே. மேசராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால ப்ரொமோஷன் வாங்க போறீங்க இந்த மாதம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, குருஜி நீங்கள் ராசி பலனாக போட்டு போர் அடிக்குது, கண்டென்ட்டாக போடுங்கிறீங்க. உங்கள் ஆசை கேட்டு நம்ம டைரக்டர் சார் சொன்னாருன்ட்டு நானும் Dasa Bhukti அந்தரெல்லாம் போடுறேன். அதை போட்டால் அதையும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. ராசி பலன் போட்டால் ராசி பலனை பார்த்துட்டு பார்த்துட்டு திட்டுறீங்க. உங்களுக்கு என்னதாங்க வேணும்? எனக்கு நிஜமாக என்ன வேணும்னு தெரில. நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதையை தருகிறார். சூப்பர். கார் வாங்க போறீங்க, அடுத்ததா வீடு வாங்க போறீங்க, லேண்ட் வாங்க போறீங்க. இதெல்லாத்தையும் குரு பகவான் தருகிறார். ஐந்தாம் பார்வையாக ஒரே ஸ்ட்ரோக், சிங்கிள் ஸ்ட்ரோக், ஒரு ஸ்கெட்சில் பார்க்குறார். ஒரே செக்கு 10 லட்சம், அந்த மாதிரி தான் ஒரே ஸ்ட்ரோக்கு. என்ன பார்க்குறாரு? சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 3 பேர் விருச்சிகத்தில் இருக்காங்க. 3 பேரையும் பார்த்துடுறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான் விருச்சிகத்தை பார்க்கறதே உங்களுக்கு ஒரு சூப்பர். ஏன்னா அது என்ன? குரு மங்கள யோகம். குரு மங்கள யோகம்.
அதில் மேசராசிக்கு 8 கூடையவன் யார்? 8 கூடையவன் சொத்து, வீடு, வாசல், வண்டி, உங்களோட ப்ராப்பர்ட்டி, இதெல்லாம் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து சொத்து சொத்தாக சேர்த்த போகிறார். சுக்கிரன் இருக்கிறதுனால கார் சேர்த்த போகிறார், சூரியன் இருக்கிறதுனால வயல் வெளிகள் போன்றவற்றெல்லாம் சேர்த்த போகிறார். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து செவ்வாய் இருப்பதுனால லேண்டு சேர்த்த போகிறார். அப்போ இந்த மாதம் சேவிங்ஸ் கன்ஃபார்ம் கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக 10ஆம் இடத்துக்குரிய யாரை பார்க்குறார்? மகரத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இப்போது இந்த சேவிங்ஸ் கன்ஃபார்ம்னு சொல்லலை நண்பர்களே, இவர்கள் தான் 5 கூடிய சூரியனும் இதில் அடங்கியிருக்கிறார். அந்த சூரியனையும் குரு பார்த்து விட்டதால் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறோம் குருஜி, ஒரு குழந்தை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஐவிஎஃப் பண்ணலாங்கிறான், ஐயுஐ பண்ணலான்றான், இட்ஸு பண்ணலான்றான், என்னென்னமோ சொல்கிறான். ஆனால் நேச்சராக குழந்தை பிறக்கிறதுக்கு மட்டும் ஒரு டாக்டர் ஒரு வழி சொல்ல மாட்டேங்கிறாங்க. போகிறவங்கெல்லாம் why don't go for ஐவிஎஃப்னு எங்களை அப்படி பண்ணிடுறாங்க. நான் 50,000 ரூபா லோன் கேட்டேன். இப்படி தாங்க இந்த பேங்க்காரங்க பண்ணுறான். 50,000 ரூபா லோன் காசு கடன் எனக்கு தேவையே, அவ்வளோதான். எனக்கு 5 லட்ச ரூபா பர்சனல் லோன் கொடுத்து விட்டுறது. மீதி 4.5 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு நான் வந்து அப்போ தான் தங்கச்சிக்கு புடவை வாங்குறது என்ன, அம்மாவுக்கு நகை வாங்குறது என்ன, 4.5 லட்சமும் போச்சு. அதுக்கப்புறம் உட்காந்து 50,000 ரூபாய்க்கு வந்த வேண்டாம் நான், என்ன 5 லட்ச ரூபாய்க்கு இஎம்ஐ கட்ட வச்சுருக்கேன். அந்த மாதிரி தான் நான் பாட்டுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையே டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு கேட்க வந்தவன் என்னை பிடிச்சி ஐவிஎஃப் பண்ணி விட்டு இப்போ 7 லட்ச ரூபா பில்லை போட்டு எதுக்கு ஐவிஎஃப்னே தெரில, 25 வயசு பையன். ஸோ அப்போது இதெல்லாம் ஏற்படும். அப்படிலாம் ஒன்றும் தேவையில்லை. குரு பகவான் பார்த்து விட்டார். குரு பகவான் பார்க்கறதுனால மேசராசிக்காரர்கள் குழந்தை இல்லைன்னா என்ன பிரச்சனை? குழந்தை இல்லைன்னா குரு புத்திரகாரகன் 5 கூடிய சூரியனை பார்க்கிறார். டிக்கெட்டை போடுங்க, ஸ்ட்ரைட்டாக ஒரு ஹனிமூன் போயிட்டு வந்துடுங்க, ஆல் ப்ராப்ளம் கிளியர். போயிட்டு வரும்போது எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிருக்கும். நீங்கள் வரும்போது சந்தோஷ செய்தியோடு வருவீங்க. அந்த மாதிரி இந்த 5ஆம் இடத்தை பார்க்கிறார், சொத்து சேர்த்து போகிறார், இறையருள் வரப்போகிறது, இதெல்லாம் நடக்குது. அடுத்து 2 7 கூடிய சுக்கரனையும் பார்த்துடுறாரு அந்த குரு பகவான். அப்போ என்ன ஆகுது? இந்த நவம்பர் மாதத்தில் சுக்கிரனுடைய அனுகிரகம் அதிகமாக. ஃபாரின் போறீங்க, இங்கேருந்து கனடா போகிறீங்க, அமெரிக்கா போகிறீங்க, எந்தெந்த கண்ட்ரிலாம். சார் என் வாழ்க்கையில் என்னுடைய மிச்ச காலத்தை நான் ஆஸ்திரேலியாவில் தான் சார் கழிக்க போகிறேன். அப்படியா சார், வெரி குட். உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சு சார்? இப்போ தான் 26 வயசு ஆகுது சார். அதுக்குள்ளே மிச்ச காலத்தை பற்றிலாம் பேசுகிறீங்க. வாழ்க்கையில் ஆஸ்திரேலியாவில் என்ஜாய் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கள் சார். அதுக்கப்புறம் எத்தனை கண்ட்ரி இருக்குது, குரு பகவான் இன்னும் எத்தனை நாள் பார்த்துட்டு இருக்க போகிறார். அதே மாதிரி இந்த நவம்பர் மாதம் முடிவுக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ்லாம் ஏற்பட போகிறது. இந்த குரு மட்டும்தான் ஹீரோன்னு கிடையாதுங்க. இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி வக்கரமாகிறார். அடடா அடடடடா, இந்த சனி கொஞ்ச நாளாக இந்த சனி வந்து வக்கரம் பெற்றிருந்தார். என்ன இந்த வக்கரம் பெற்ற சனி, வக்கர சனியின் உக்கர கோவம்லாம் யூடியூப்ல நிறைய போட்டிருந்தாங்க.
அந்த ஆள் என்றைக்கு தான் சார் கோபமாக இல்லை, அந்த ஆள் ஆல்வேஸ் கோபமாக தான் இருக்கிறான். அந்த மாதிரி வக்கர சனி உக்கர கோபமாக இருந்தார். அந்த கோவப்பட்ட சனியை குரு பகவான் பார்த்து ஆஃப் பண்ணுறார். கூல் டவுன், நம்ம பையன் தான், மேசராசிக்காரன், எப்படி சுற்றி பார்த்தாலும் நம்ம பையன் அப்படிங்கிற மாதிரி ஆஃப் பண்ணுறார். ஆஃப் பண்ணும்போது என்ன ஆகுது? சனி பகவான் நார்மலைஸ் ஆகிடுறார். 12ஆம் இடத்துக்கு வந்த சனி பகவான் உக்கிரமாக இருந்ததால், வக்கரம் பெற்றதால் கடந்த ஒரு 4 மாசமாக நீங்கள் தூங்குனதே கிடையாது. நீங்கள் நைட்டெல்லாம் எந்திரிச்சு உட்காந்து 1 மணிக்கெல்லாம் நாளை காலையில் விடிஞ்சா 1ஆம் தேதி வந்துருச்சே, இப்போ நம்ம இங்கே இருக்கலாமா இல்லை ஊரை விட்டு ஓடிடலாமா, அந்த மாதிரிலாம். விடிஞ்சோன்னே வாடகை கேட்பானே, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடலாமா, இந்த மாதிரிலாம் நிறைய யோசனைகள். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. அந்த மாதிரி 12ஆம் இடத்துல இந்த சனி பகவான் உட்காந்துட்டு 1 2 பண்ணலை. அப்போ தான் நம்ம ஒய்ஃபு சம்மந்தமே இல்லாமல், என்ன சார் கம்பெனியில் தீபாவளி ஹாலிடேஸ் வருது, அப்படியே ஜாலியாக ஒரு குழந்தைங்களோட சேர்ந்து குற்றாலம் தென்காசி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஒரு டூரை போட்டு வந்தால் போகலாம் தான், நல்லா தான் இருக்கும், அந்த காசு இருந்தால் வாடகை கட்டலாமா நான் யோசிக்கிறேன், நீ இப்படி யோசிச்சுக்கிட்டே இருப்பா, அது ஒரு சண்டையாயிரும். பெரும்பாலான ஆண்களுடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு பட்ஜெட் போட்டால் நம்ம ஃபேமிலி நமக்கு தெரியாமல் ஒரு பட்ஜெட் போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே போனதுக்கு நகை கடை போய் நகை எடுத்தவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலான இதை பார்க்குற மேசராசி ஆண்கள் 100க்கு 90 பேர், நீங்கள் ஒரு மூக்குத்தி எடுக்கலான்னு போனவன் சார், நான் ஒரு 2 கிராம் மூக்குத்தி எடுக்கலான்னு போனேன். அவங்க அம்மாவுக்கு வைரத்தோடில் ஆரம்பித்து டோட்டலாக பில் எல்லாமே பிரித்து பார்த்தா கையில் இந்த கிரெடிட் கார்டை ஃபுல்லாக ஸ்வைப் பண்ணி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு சார். இந்த மாதிரி தான் இந்த 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெற்றால் சுப செலவு தாங்க. ஆனால் எப்படிப்பட்ட சுப செலவு இப்போ தேவையா அப்படின்னா இப்போ தேவை இருக்காது. தேவையே இல்லாத சுப செலவெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் சரியாகி இனிமேல் நார்மலைஸ் ஆக போகிறீங்க. இந்த நவம்பர் மாதம் இனிமே இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதால உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குது. அப்போ நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய 3 விஷயங்கள் என்னென்ன சொன்னேன்? குரு பகவான் வந்துட்டார், ஐந்தாம் பார்வையாக எல்லாரையும் பார்க்குறார். இந்த பக்கம் அப்படியே ட்விஸ்ட் அடித்து என்ன பண்ணுறார்? நேராக சனி பகவானை பார்க்குறார். சனி பகவான் வக்கர சனி நார்மல் சனி ஆயிட்டார். அந்த நார்மல் சனி உங்களுக்கு தண்ட செலவு எல்லாத்தையும் குறைச்சி கை நிறைய பணம், காசு பணம் துட்டு மணி மணி ரெண்டு கூடிய சுக்கிரன் வேற பார்த்துட்டார்ல, காதல் வரும், காசு வரும், எல்லாம் வரும். அப்போ நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது? சும்மா சூப்பராக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். மேற்கொண்டு உங்கள் லைஃப்பில் என்னென்னலாம் சூப்பர், நவம்பர் மாதம் என்ன பண்ணால் இன்னும் நான் பெரிய பணக்காரன் ஆகலாம், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள். IBC customer care executive உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் வளர்த்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
Taste Daily. Taste the Daily.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.